தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
الحمد لله، الحمد لله الموفق المعين، والصلاة والسلام على سيدنا محمد الصادق الأمين وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயர் உச்சரித்து என் சிற்றுரையை துவக்கம் செய்கிறேன். உலகில் உண்டாகும் சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனே சேரட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் அகிலத்தின் அற்கொடையாம் அண்ணலம் பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னாரின் வழி நடக்கிற ஒவ்வொருவர் மீதும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய பேருபகாரம் புனிதமான ரமதான் மாதத்தில் நுழைந்து முதல் தராவி தொழுகையை நிறைவு செய்திருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, முதல் சஹரை எதிர்பார்த்திருக்கிறோம். திருக்குர்ஆனில் அல்லாஹ் நோன்பு கடமையாக்கியதை குறித்து பேசும்போது, குத்திபா அலைக்கும் சியாம் கமா குத்திபா அலல்லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இரையச்சம் உள்ளவர்களாக ஆகுவதற்காக நோன்பை நாம் கடமையாக்கி இருக்கிறோம் என்று சொல்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பை பற்றி சொல்லுகிற போது சூமு தசிஹு, நோன்பு வையுங்கள் ஆரோக்கியம் பெறுங்கள் என்று சொல்கிறார்கள். அல்லாஹ் இரையச்சம் உள்ளவர்களாக ஆகலாம், அதற்காக நோன்பு வையுங்கள் என்று ஏன் சொல்கிறான் என்பதை குறித்து முஃபஸ்ஸிர்கள் நமக்கு சொல்வார்கள். நோன்பு வைப்பதால் இரையச்சம் எப்படி அதிகமாகும்? நோன்பு வைப்பதால் உடல் ஆரோக்கியம் கிடைக்கும் என்று சொன்னால் இன்றைக்கு மருத்துவ உலகம், விஞ்ஞான உலகம் ஒத்துக்கொள்கிறது. நோன்பு வைப்பதால் இரையச்சம் எப்படி அதிகமாகிறது என்பதை சூஃபியாக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அல்லாஹ் இந்த மனிதனுக்குள் இன்சான் என்கிற இன்சானியத் நிறைந்த இந்த மனிதனுக்குள் மலக்கியத்தையும் வைத்திருக்கிறார். மலக்கியத் என்றால் மலக்குமார்களின் தன்மை. பாவங்கள் செய்ய தெரியாது, நன்மையை மட்டுமே செய்வார்கள். மனிதன் இரையச்சத்தை உணர்கிற போது பாவங்களை விட்டுவிட்டு மஸ்ஜிதிற்கு வந்து விடுவார்.
மனிதனுக்குள் மலக்கியத் இருக்கிறது, மனிதனுக்குள் ஷைத்தானியத் இருக்கிறது, மனிதனுக்குள் ஷஹ்வானியத் இருக்கிறது. ஷைத்தானியத் என்பது குறித்து நாம் அதிகம் விளக்கம் சொல்ல தேவையில்லை. ஷஹ்வானியத் என்றால் மனோ இச்சை பிரகாரம் மனிதன் செயல்பட்டு விடுவது. நாம் எவ்வளவோ பாவங்கள் செய்கிறோம். பாவம் செய்து முடித்ததற்கு பிறகு இனிமேல் இந்த பாவத்தை செய்யவே கூடாது என்று நாம் நினைப்போம். ஆனாலும் பிறகு ஆசை வருகிற போது மீண்டும் அந்த பாவத்தை செய்து விடுவோம். மீண்டும் அல்லாஹ்வை பயந்து இனிமேல் இந்த பாவத்தை செய்யக்கூடாது என்று நாம் சத்தியமிட்டுக் கொள்வோம். பிறகு மீண்டும் பாவம் செய்வோம். இது ஷஹ்வானியத். இறுதியாக முஃபஸ்ஸிர்கள் இப்படி சொல்கிறார்கள், யார் நோன்பு வைக்கிறாரோ அவருக்கு எப்படி இரையச்சம் அதிகமாகிறது என்றால், பசித்திருந்து தாகித்திருந்து மனோ இச்சைகளை அடக்குவது மூலமாக ஷஹ்வானியத் என்கிற மனோ இச்சை கட்டுக்குள் வருகிறது. ஷைத்தானியத் இந்த ரமதான் மாதத்தில் எப்படி கட்டுப்படுத்தப்படுகிறது என்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ரமதான் மாதம் வந்துவிட்டால் பெரிய ஷைத்தான்களுக்கு அல்லாஹ் விலங்கிட்டு விடுகிறார். பிறகு ஏன் நாம் பாவம் செய்கிறோம்? ஏற்கனவே ஷைத்தானோடு நாம் வைத்திருந்த தொடர்பு அப்படி. ரமதானுக்கு முந்தைய காலங்களில் ஷைத்தானோடு நாம் கொட்டிருந்த நட்பு, அவன் ஆதிக்கம் செலுத்தி அதன் மூலமாக நாம் செய்த பாவங்களின் விளைவுதான் ரமதான் மாதத்திலும் சிலர் பாவங்கள் செய்வதை பார்ப்போம். இப்போ யார் நோன்பு வைக்கிறார்களோ அவர்களின் உடலில், அவர்களுடைய உள்ளத்தில் சைத்தானியத் குறையும், சஹவானியத் குறையும். இந்த இரண்டும் குறைந்தால் மலக்கியத் தானாக அதிகமாகும். யாருடைய உள்ளத்தில் மலக்கியத், மலக்குமார்களின் தன்மை, அல்லாவிற்கு மாறு செய்யாத அல்லாவிற்கு பிடித்த காரியங்களை செய்கிற தன்மை அதிகரிக்குமோ அதற்கு பெயர்தான் இரையச்சம் அதிகமாகுதல். இதைத்தான் திருக்குர்ஆனில் அல்லாஹ் ஈமான் கொண்ட மக்களே நோன்பு வையுங்கள், உங்கள் இரையச்சம் அதிகமாகலாம் என்று சொல்கிறான் என்று முஃபஸ்ஸிர்கள் நமக்கு அழகாக சொல்லித் தருகிறார். புனிதமான மாதத்தில் நாம் நுழைந்திருக்கிறோம். நாம் அதிகம் அதிகம் பேணுதலோடு நடக்க முயற்சிக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அத்தகு உயர்ந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் நம் அனைவர் குடும்பத்தாருக்கும் தந்து அருள் புரிவானாக. இந்த ரமதான் மாதத்தின் கண்ணியத்தை பேணி நடக்கக்கூடியவர்களில் நம்மை இணைப்பானாக. ரமதான் மாத அமல்களை செய்வதற்கு எந்த விதமான இடையூறுகளும் வந்துவிடாமல் அல்லாஹ் நம்மை காத்து அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.